بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன்.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய முதலாவது ஜும்ஆவிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். 6 நோன்புகள் அல்லாஹ்வுக்காக நவைத்து சௌம கதின், நோன்பு நோற்றேன் என்ற நீயத்தோடு 6 நோன்பு பிடித்தவர்களாக சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் சிலதை அடைந்தவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லுவதாக சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறார், அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பி, நோன்பு எனக்குரியது, நான் தான் அதற்கு கூலி. சகோதரர்களே, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். இன்றொரு கேள்வி கேட்கிறார்கள், பசித்திருந்தால் என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? சிறிய சிறிய காரணங்களுக்காக ஈமான் இல்லாததால் நோன்பை விட்டு விடுகிறார்கள். சின்ன காரணம், பெரிய காரணங்கள் அல்ல. சகோதரர்களே, அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். நோன்பு பிடியுங்கள், உங்களுக்கு அல்லாஹ் கிடைப்பார். அல்லாஹ் கிடைக்க வேண்டுமா? நோன்பு பிடியுங்கள். அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பி. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த நோன்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு தந்தது. சுவர்க்கத்துடைய 8 வாசல்களில் ஒரு வாசல் இருக்கிறது, அதனுடைய பெயர் ரையான். ரையான் என்ற சொர்க்கத்துடைய வாசல் இருக்கிறதே, அதனால் சுவர்க்கம் நுழையக்கூடியவர்கள் யார் தெரியுமா? நோம்பாளிகள். ஏன் நோன்பு பிடிக்க வேண்டும்? நான் தனியே இருக்கிறேன், நான் கனடாவில் இருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே இல்லை, சமைத்து தர ஆள் இல்லை, என்னை கேட்பதற்கு யாரும் இல்லை, உங்களை கேட்பதற்கு யாருமே இல்லை, உங்களை பார்ப்பதற்கு யாருமே இல்லை, அல்லாஹ் இருக்கிறார். ஸ்ரீலங்காவில் இருந்தால் ஜமாத்துடைய வேலை நடக்கும், கூட்டிட்டு போவார்கள். இங்கு யார் இருக்கிறார்கள்? யார் போய் உபதேசம் செய்வது? வீடு வீடா தட்டுவது யார்? அதிகமான வாலிபர்களை பார்க்கிறோம், நோம்பில்லை. உலமாக்களும் கனடாவிலே மிக குறைவு. ஸ்ரீலங்கா உலமாக்கள். ஏன் தலைமத்துவங்கள் யாருடைய கைகளிலே சென்று விட்டது? என்னென்னமோ செய்ய வேண்டிய இடத்தில் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒவ்வொரு வீடு வீடா யாரெல்லாம் தலைமைத்துவத்தில் இருக்கிறார்களோ, டொரண்டோவிலே, ஸ்காப்ரோவிலே, நான் தலைவர், நான் பள்ளி தலைவர், சமூக தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவன் மீதும் உள்ள கடமை என்ன தெரியுமா? இங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்திக்க வேண்டும். நோன்பு பிடிக்கிறார்களா இல்லையா, அவர்களை பள்ளிவாசலுக்கு எடுத்து தெளிவுபடுத்த வேண்டும், ஆசை காட்ட வேண்டும், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். இந்த ரெண்டும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீடு வீடாக போய் அவங்களிடத்துல நோன்பு பிடிக்கிறீங்களா இல்லையா, ஏன் நோன்பு பிடிப்பதில்லை, காரணம் என்ன சொல்லுவாங்க, காரணம் விளங்கப்படுத்தும், சொர்க்கம் கிடைக்கும் உங்களுக்கு. பல வாலிபர்களை சந்தித்தோம் சகோதரர்களே, நோம்பில்லை. அவர்களுடைய உம்மா வாப்பா வளர்த்த வளர்ப்பா அல்ல சூழலா, அல்லது முஸ்லீம் ஊர்கள்ல வளரலையா, அல்லது முஸ்லீம் ஊர்கள்ல வளர்ந்து கனடாவுக்கு வந்து மாறிட்டாங்களா, ஒன்றுமே விளங்குது. ஹத்னா செஞ்சிருக்கிறாங்களா இல்லையா? ஆகப்பெரிய கஷ்டம் ஹத்னா, அதை கூட செய்துட்டு நோன்பு பிடிக்கல. சகோதரர்களை, விளங்கப்படுத்துவது கடமை, தெளிவுபடுத்துவது கடமை எங்களுக்கு. அதில் ஆகப்பெரிய ஒரு பலகீனம் தான் தமிழ் ஹுதுபாக்கள். தமிழ் ஹுதுபாக்கள் இல்லாததால் மக்கள் இஸ்லாத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாகுவார். அதிகமாக தூரமாகிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக. சகோதரர்களே, நோம்போடு இருக்கிறோம், அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். நான் பசித்திருப்பது தாகித்திருப்பது வேறெந்த நோக்கமும் அல்ல, அல்லாஹ்வை நெருங்குகிறேன், அல்லாஹ்வை நெருங்குகிறேன். சென்ற வாரம் உங்களுக்கு அல்லாஹுவை நெருங்கக்கூடிய ஒரு வழிதான் சுஜூத். சுஜூதை பற்றி சொன்னேன். தராவியுடைய சுஜூத், ஃபர்து தொழுகையுடைய சுஜூத், வஸ்ஜுது வக்தரிப். சுஜூது அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலம்தான் ரமதான். சுஜூதை நீட்டவும் வேண்டும், அதிகரிக்கவும் வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஒரு சஹாபி இருந்தார்கள், ரபியா, சின்ன புள்ள. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டாய்லெட் போனதை பார்த்து இந்த ரபியா தண்ணி கொண்டு வந்து கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சந்தோஷம். ரபியா ஏதாவது கேளுங்க ரபியா, தாரேன். உடனே ரபியா சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், உஹிப்பு முராஃபகத்தக ஃபில் ஜன்னah, சொர்க்கத்துல உங்களோடு இருக்கணும் யா ரசூலல்லாஹ். எப்படி கேட்டுச்சு பிள்ளை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஃபஅஇன்னி பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமாக சுஜூது செய்து நீ எனக்கு உதவி செய் அப்படின்னா எப்படி உதவி செய்? அதிகமான சுஜூத். ஆகவே சகோதரர்களே, முதலாவது அல்லாஹோடு நெருங்குவதற்கான காரணி சுஜூத். நோம்போட சுஜூத் செய்யறோமா, நெருக்கத்துக்கு மேல் நெருக்கம். மூன்றாவது அல்லாஹுடைய நெருக்கத்துக்கான ஒரு காரணி தான் சகோதரர்களே குர்ஆன். இந்த குர்ஆன் எந்த மனிதர்களாலும் எழுதப்பட்ட புத்தகம் அல்ல. இந்த குர்ஆன் எந்த மனிதனும் இந்த குர்ஆனுக்குள் கை வைக்கவில்லை. அப்படியான ஒரு முஅஜிஸா இந்த குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக வந்தது. எவ்வளவு பரிசுத்தமானதாக இருக்கும் இது, எவ்வளவு பரிசுத்தமானதாக இருக்கும் சகோதரர்களே. இந்த குர்ஆனுடைய பெருமதியை விளங்கியவர்கள் கைவிட மாட்டார்கள். குர்ஆனுடைய பெருமதியை விளங்கினவங்க என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். ஓதிட்டே தான் இருப்பாங்க, பார்த்துட்டே தான் இருப்பாங்க, வாசிச்சுட்டே தான் இருப்பாங்க, பேசிட்டே. ஏன் அல்லாஹ்வோட கலாம் இது, கலாமுல்லாஹ், அல்லாஹ் பேசியது, அல்லாஹ் பேசிய வார்த்தை சகோதரர்களே குர்ஆன். அல்லாஹ்வை நெருங்கணும் என்றா, அல்லாஹோட பேசணும் என்றா குர்ஆன் ஓதும். ஓத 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 அல்லாஹ் கேட்டுட்டு இருப்பார். ஒரு பாட்டு படிக்கக்கூடிய அழகான ராகம் உள்ள பெண் படிக்கிறா, எவ்வளவு இன்பமா கேட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு இன்பமா இருக்குதப்பா, மூச்சிடாம படிக்கிறாள், எவ்வளவு அழகான குரல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆன் ஓதக்கூடியவனுடைய ஓதலை அல்லாஹ் காது தாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாங்க ஓதுறத்தை கேட்கிறது அல்லாஹ். சகோதரர்களே, இந்த குர்ஆன் இறக்கப்பட்டு 1400 ஆண்டுகள். இந்த குர்ஆன் இறக்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள்? 1400 ஆண்டுகள். இந்த குர்ஆன் இருந்த இடம் எது தெரியுமா? லவ்ஹுல் மஹ்ஃபூத். குர்ஆன் ஒயிட் ஹவுஸ்ல இருந்தது அல்ல, கனடாவில் இருந்தது அல்ல, துருக்கியுடைய உஸ்மானிய கிலாபத்தில் இருந்தது அல்ல. இது இங்கிலாந்துலயோ பிரான்ஸ்லயோ இந்தியாவிலேயோ தாஜ்மஹல்லையோ இருந்ததல்ல இந்த குர்ஆன். இந்த குர்ஆன் இருந்த இடம் லவ்ஹுல் மஹ்ஃபூத். லவ்ஹுல் மஹ்ஃபூத் எங்க இருக்கிறது? 7 வானத்துக்கு மேல். இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூத் இருந்து அல்லாஹ் இந்த குர்ஆனை ஒரே அடியாக முதல் வானத்துக்கு இறக்கினான்.
இந்த 30 ஜுஸும் 114 சூறாவும் ஒரே அடியாக முதல் வானத்துக்கு இறக்கியது எப்ப? லைலத்துல் கத்ர். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். கத்ருடைய இரவில் நாம் இந்த குர்ஆனை இறக்கினோம். அந்த கத்ருடைய இரவு இந்த மாதம். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் இது. குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் சகோதரர்களே. இந்த குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு இறக்காமல் மனிதர்களே, ஜின்களே, இந்த குர்ஆனை நான் மலைக்கு இறக்கி இருந்தா மலை என்ன செஞ்சிருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு ஆயத்தை ஒரு மலைக்கு இறக்கி இருந்தால் அந்த மலைகள் எல்லாம் என்னுடைய பயத்தால் தூள் தூளாக வெடித்திருக்கும். என்றால் இது அவ்வளோ பாரமான மிக முக்கியமான குர்ஆன். லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ் وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.
அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆனை நாங்க மலையில் இறக்கி இருந்தால் 7000 மலைண்டு வைங்கிற உலகத்துல ஸ்ரீபாத மலையில ஒரு ஆயத்.